Nee Naan Kadhal serial நீ எபிசோடு சும்மா ஃபயரா இருக்கும்னு நினைச்சா, ஆனா இவ்வளவு மொக்கையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப raghav அபிய தன்னோட அப்பா அம்மா சமாதிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்க வச்சு வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi கிட்ட மன்னிப்பு ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க. மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம தன்னோட காதலையும் வெளிப்படுத்துறாங்க இல்லையா? அது மட்டும் இல்ல, தான் எப்பையில இருந்து அபிய விரும்புறேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாங்க. அதாவது விக்னேஷோட கல்யாண ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அப்பையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நான் விரும்பிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம raghav ஓப்பனாவே சொல்றாங்க. இந்த நேரம் பார்த்து கரெக்டா மழையெல்லாம் பெய்தான். மழையில நனைஞ்சுக்கிட்டே நம்ம raghav ப்ரொபோஸ் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது, டக்குன்னு abi அங்க இருந்து கிளம்பிடுறாங்க எதுவுமே சொல்லாம. நம்ம raghav அப்படியே முட்டி போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே நிக்கிறாப்ல. சோ நேரா வந்து பாத்தீங்கன்னா anu கிட்ட தான் நம்ம abi நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. அணுவும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் நீ எதுவுமே சொல்லாம வந்த, ஒரு மனுஷன் இதுக்கு மேல எப்படி தன்னோட காதலை வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி anu abi கிட்ட கேட்க, abi இருந்துகிட்டு அப்புறம் ஏன் என்னைய அவரு சந்தேகப்பட்டாரு அப்படின்னு வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, அப்படி ஒரு சூழ்நிலையில யாரா இருந்தாலும் சந்தேகப்படத்தானே செல்வாங்க, நீயும் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில வந்து சந்தேகத்தானே படுவ, அவரு சந்தேகப்பட்டதுல என்ன தப்பு? அதுக்கப்புறம் நாம எதுவுமே வந்து நிரூபிக்கவே இல்லை, இருந்தாலும் வந்து நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, அந்த முரளி தான் முழுசா தப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நம்ம பக்கம் நின்னுகிட்டு அந்த முரளியை எதிர்த்து நிக்கிறாரு இல்லையா, இதுக்கு அப்புறம் என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதோட இந்த வார எபிசோடு முடிஞ்சிடுச்சு. சோ அடுத்த வாரத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.